ஹாய் டியூட், நான் உங்கள் சூர்யா. இன்றைய சம்மர் ட்ரிங்க்ஸ் நம்ம பார்க்க போவது தீராத நோயை தீர்க்கும் திராட்சை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். திராட்சை ஜூஸ் நீண்ட நேரம் பசியை தாங்கக்கூடியது. பச்சை திராட்சை நுரையீரலில் ஈரப்பசையின் அளவை அதிகரித்து வறட்டு இருமலையும் சுவாச பிரச்சனையும் சரி செய்யும். பச்சை திராட்சையில் காப்பர், மேங்கனீஸ் மற்றும் இரும்புச்சத்து இருப்பதால் எலும்புகளை வலுவட செய்யும். திராட்சையில் நார்ச்சத்தும் இரும்புச்சத்தும் இருப்பதால் பசியை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்கலாம். இதில் உள்ள விட்டமின் சி நமது சருமத்தை பாதுகாக்கும், தோல் சுருக்கம் அடையாமல் காக்க உதவுகிறது. திராட்சை ஜூஸ் காலையில் குடிப்பதால் நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை கட்டுப்படுத்தி ஒற்றை தலைவலியில் இருந்து விடுபடலாம். இரத்தத்தை சுத்திகரிப்பில் திராட்சை முக்கிய பங்கு வகிக்கிறது. திராட்சை ஜூஸ் தினமும் குடித்து வந்தால் மாரடைப்பு ஏற்படுவதை தடுக்க முடியும். திராட்சை உடலில் மெட்டபாலிசம் அதிகரிக்க உதவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மர் ட்ரிங்க்ஸில் வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். இது போல் எண்ணற்ற பயனுள்ள வீடியோக்களை பார்க்க வேண்டுமென்றால் நம்ம சரவணா விலாக்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.